வணக்கம் நண்பர்களே, பாபா தமிழ் சேனலூடாக மற்றும் ஒரு சுவாரஸ்யமான விளையாட்டு தொகுப்போடு உங்கள் அத்தனை பேர்களையும் இந்த காணொலியோடு சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைந்து கொள்கிறேன். இந்த காணொலியிலே உங்களுக்கு தர இருக்கின்ற விளையாட்டு தகவல் என்னவென்று சொன்னால், அதாவது இலங்கை வெர்சஸ் நியூசிலாந்து அணிகளான இரண்டு போட்டிகளை கொண்ட டெஸ்ட் தொடரினுடைய முதலாவது போட்டி காலி மைதானத்திலே 18ஆம் தேதி இடம்பெற இருக்கின்றது. இது தொடர்பாக நாங்கள் பார்க்க இருக்கிறோம். அதே போன்று நியூசிலாந்து அணியினர் எவ்வளவு ஆயத்தமாக, அதாவது இலங்கை அணிக்கு எதிரான தொடர் மிக முக்கியமான தொடர் என்பதற்காக வேண்டி எவ்வளவு ஆயத்தமாக செயற்படுகின்றார்கள், அதே போன்று யார் யாரை துடுப்பாட்ட அதே போன்று பந்து வீச்சாளராக இணைத்திருக்கின்றார்கள் என்பது தொடர்பாக எல்லாம் நாங்கள் பார்க்க இருக்கிறோம். அதே போல நாங்கள் பார்த்தோமாக இருந்தால், அதாவது நியூசிலாந்திற்கு எதிரான டெஸ்ட் தொடரிலே இலங்கையிலே ஒரு வருடத்திற்கு பிறகு மீண்டும் ஒருவருக்கு பதிலாக ஒருவர் அணிக்குள் இணைத்துக் கொள்ளப்பட இருக்கின்றார் என்பதாக தகவல்கள் வெளியாக இருக்கின்றன. அதே போன்ற இலங்கையிலே உள்ளூர் போட்டிகள் இடம்பெற்றுக் கொண்டிருந்தது. குறிப்பாக நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் நேற்றைய தினம் இடம்பெற்ற போட்டி இரண்டு அணிகளுக்கான போட்டி. குறிப்பாக நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் கொழும்பு அணிக்கும் காலி அணிக்கும் இடையிலான போட்டி இடம்பெற்றது. அதே போன்று ஜப்னா அணிக்கும் தம்புள்ள அணிக்கும் இடையிலான போட்டி இடம்பெற்றது. இதிலே எம்மவர்கள் இரண்டு பேர் சிறப்பான முறையிலே ஒருவர் பந்து வீசி கலக்கி இருக்கிறார், அதே போன்று ஒருவர் துடுப்படுத்தாடி கலக்கி இருக்கிறார் என்பது குறிப்பிடத்தக்கக்கூடிய இடம். இது தொடர்பாகவும் நாங்கள் பார்க்க இருக்கிறோம். அதுக்கு முன்பதாக நீங்க இந்த காணொலியை பார்த்துக் கொண்டிருக்கின்றீர்களாக இருந்தால் கண்டிப்பா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க. இப்போ வாங்க இந்த வீடியோக்குள்ள போகலாம். குறிப்பாக நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் இலங்கை வெர்சஸ் நியூசிலாந்து இரண்டு போட்டிகள் கொண்ட டெஸ்ட் தொடரினுடைய முதலாவது போட்டி இம்மாதம் 18ஆம் தேதி முதலாவது போட்டி காலி சர்வதேச மைதானத்தில் இடம்பெற இருக்கின்றமை குறிப்பிடத்தக்கக்கூடிய. இந்த மைதானம் முழுக்க முழுக்க சுழல் பந்து வீச்சாளர்கள் சாதகமான மைதானம். இந்த மைதானம் இலங்கை அணிக்கு ராசியான மைதானம். அதே போன்று இலங்கையினுடைய சுழல் பந்து வீச்சாளர்கள் மிகச்சிறப்பான முறையில் இந்த மைதானத்திலே பந்து வீசுவார்கள் என்பது கருதி நியூசிலாந்து அணியினர் சுழல் பந்து வீச்சாளர்களை எப்படி தயார் செய்ய வேண்டும், சுழல் பந்து வீச்சாளருக்கு எதிராக நாங்கள் எப்படி பந்து வீச வேண்டும், அதே போன்று நியூசிலாந்து அணிக்குள் இலங்கையைச் சேர்ந்த ஒரு சுழல் பந்து பயிற்சியாளரை நாங்கள் கொண்டு வந்தால் இந்த சந்தர்ப்பத்தில் எங்களுக்கு மிக மிக பலமாக இருக்கும் என்பதற்காக வேண்டி நியூசிலாந்து அணியினர் இலங்கையைச் சேர்ந்த, குறிப்பாக இந்த காலி மைதானத்தில் மிகச்சிறப்பான முறையிலே பந்து வீசிய ரங்கநகரத்தை நியூசிலாந்து அணியினர் தொடர்ச்சி 6 போட்டிகளுக்காக வேண்டி ஒப்பந்தம் செய்யப்பட்டு அவர் தற்பொழுது இலங்கை அணிக்கு எதிரான போட்டியிலே அவர் தான் சுழல் பந்து வீச்சு பயிற்றுவிப்பாளராக நியூசிலாந்து அணிக்காக கடமையாற்ற இருக்கின்றார் ரங்கன ஹேரத் என்பது குறிப்பிடத்தக்க. அதே போன்று சுழல் பந்து வீச்சாளர்களை எப்படி துடுப்படுத்தாடி எப்படி அவர்களை நாங்கள் நிலைகுலைய வைக்க வேண்டும் என்பதாக யோசித்து இந்தியாவினுடைய விக்ரம் ரக்கோர் அவர்களை இணைத்திருக்கின்றார்கள். நியூசிலாந்து அணியினர் 6 போட்டிகளுக்கு துடுப்பாட்ட பயிற்றுவிப்பாளராக இணைத்திருக்கின்றார்கள் என்பது குறிப்பிட 6 டெஸ்ட் போட்டிகளுக்கு இணைத்திருக்கின்றார்கள் என்பது குறிப்பிடத்தக்க. அதாவது தற்பொழுது நியூசிலாந்து வர்சஸ் ஆப்கானிஸ்தான் அணிக்கு எதிரான போட்டி 4 நாள் மழையினால் குழப்பப்பட்டு விட்டது. அது பெரும் சர்ச்சை இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது. அதாவது நியூசிலாந்து அணியினர் அதே போன்று ஆப்கானிஸ்தான் அணியினர் இந்தியா கிரிக்கெட் சபையை விமர்சித்துக் கொண்டிருக்கின்றார்கள். அதாவது ஒழுங்கான ஒரு நேர கால அட்டவணை, அதே போன்று ஒழுங்கான மைதானம் வழங்கப்படவில்லை என்பதாக எல்லாம் விமர்சித்துக் கொண்டிருக்கின்றார்கள். அது ஒருபுறம் இருக்க, அடுத்தபடியாக நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் இலங்கை அணியிலே இந்த நியூசிலாந்து அணிக்கு எதிரான தொடரில் ஓஷத பெர்னாண்டோ மீண்டும் அணிக்குள் இணைத்துக் கொள்ளப்பட்டிருக்கின்றார். வலதுகை துடுப்பாட்ட வீரர், மிக சிறப்பான முறையிலே துடுப்படுத்தாடக்கூடியவர். குறிப்பாக நிறைய போட்டிகளில் அவர் ஓபனராக வந்திருந்தார். அடுத்தபடியாக மூன்றாம் இலக்கத்திலும் வந்திருந்தார். எனவே இவர் யாருக்காக வேண்டி இணைத்துக் கொள்ளப்பட்டிருக்கின்றார் என்று சொன்னால், அதாவது குசல் மெண்டிஸுக்கு பதிலாக இவரை அணிக்குள் இணைத்திருக்கின்றார்கள், ஓசத பெர்னாண்டோவை அணிக்குள் இணைத்திருக்கின்றார்கள் என்பதாக தகவல்கள் வெளியாக இருக்கின்றன. இன்னும் இலங்கை அணி இன்னும் உத்தியோகபூர்வமான இதுதான் இலங்கை குழாம் நியூசிலாந்து அணிக்கு எதிரான தொடருக்கான வேண்டி இலங்கை குழாம் என்பதாக அறிவிக்கப்படவில்லை. அறிவித்ததன் பிற்பாடு யார் யார் இந்த அணிக்குள் இணைத்துக் கொள்ளப்பட்டிருக்கின்றனர் ஒரு தகவல் வருகிறது. குறிப்பாக துனித் வெல்லாலகேயை அணிக்குள் இணைக்கப் போகின்றார்கள், டெஸ்ட் போட்டிகளில் அவரை உள்வாங்க போகின்றார்கள் என்பதாகவெல்லாம் தகவல்கள் வெளியாக இருக்கின்றன. அதே போல நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் இந்த நியூசிலாந்து அணிக்கு எதிரான இந்த போட்டியிலே இலங்கையிலே இடம்பெற இருக்கின்ற இந்த ஜனாதிபதி தேர்தல் 21ஆம் தேதி இடம்பெற இருக்கின்றமை காரணமாக 21ஆம் தேதி மாத்திரம் ஒரு நாள் லீவ் வழங்கப்பட்டிருக்கின்றது. காரணம், இலங்கை அணியினுடைய வீரர்கள் ஒரு சிலர் தபால் மூல வாக்கெடுப்பு போட்டிருப்பார்கள், ஒரு சிலர் போடாத காரணத்தினால் அந்த ஒரு நாள் வழங்கப்பட்டு அவர்கள் சென்று ஜனாதிபதி தேர்தல் வாக்களித்து விட்டு வருவதற்காக வேண்டி ஒதுக்கப்பட்டிருக்கின்றது. நியூசிலாந்து அணிக்கும் அந்த ஒரு நாள் ஓய்வு வழங்கப்படும் என்பதாக கூறப்பட்டிருக்கின்றது. முதலாவது போட்டிக்கு மாத்திரம் என்பது குறிப்பிடத்தக்கக்கூடிய ஒரு விடயமாக இருக்கிறது. அதே போல நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் இலங்கையிலே உள்ளூர் போட்டி மிக முக்கியமான போட்டிகள் இடம்பெற்றது. அருமையான போட்டி. குறிப்பாக நிறைய இலங்கை நேஷனல் அணியில் விளையாடக்கூடிய, ஏ அணியில் விளையாடக்கூடியவர்கள், பி அணியில் விளையாடக்கூடியவர்கள் அத்தனை பேர்களும் இந்த போட்டியிலே கலந்து கொண்டிருந்தார்கள் என்பது குறிப்பிடத்தக்க. அந்த வகையிலே நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் முதலாவது போட்டியை நாங்கள் பார்க்கும் பொழுது, முதலாவது போட்டியை நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் கொழும்பு அதே போன்று காலி அணிகளுக்கான போட்டி இடம்பெற்றது. இந்த போட்டியிலே முதலில் துடுப்படுத்தாடிய கொழும்பு அணியினர் மொத்தமாக 228 ஓட்டங்களை பெற்றுக் கொண்டார்கள். 9 விக்கெட்டுகளை இழந்து 50 ஓவர்கள் நிறைவுக்கு வந்த நிலையில் கொழும்பு அணி சார்பாக நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் ஆரம்ப துடுப்பாட்ட வீரராக அவிஸ்க பெர்னாண்டோ அதே போன்று குசல் ஜெனித் பெரேரா வந்திருந்தார். அவிஸ்க பெர்னாண்டோ 44 ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார். 54 பந்துகளுக்கு 6 4 ஓட்டம் ஒரு 6 ஓட்டம் அடங்கலாக. அதே போன்று குசல் பெரேரா 15 ஓட்டங்களை மாத்திரமே பெற்றுக் கொடுத்திருந்தார். 24 பந்துகளுக்கு ஒரு 4 ஓட்டத்தோடு ஆட்டம் இழந்து ஏமாற்றத்தை கொடுத்திருந்தார். அதே போன்று சஞ்சுல 25 ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார். அணியினுடைய தலைவர் சரித் அசலங்க வெறுமனே ஒரு ஓட்டத்தினை மாத்திரமே பெற்றுக் கொடுத்திருந்தார் என்பது அகில தனஞ்சயுடைய பந்து வீச்சிலே ஆட்டமிழந்து வெளியேறியிருந்தார் என்பது குறிப்பிடத்தக்க. தசுன் சாணக்க 17 பந்தில் 21 ஓட்டங்கள், 2 6 ஓட்டம், ஒரு 4 ஓட்டம். அதே போன்று அசான் பண்டாரா 33 ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார். 27 பந்துகளுக்கு ஒரு 4 ஓட்டம், 2 6 ஓட்டம் அடங்கலாக என்பது குறிப்பிடத்தக்க. சமிந்து விக்ரமசிங்கே 8 ஓட்டத்தினை பெற்றுக் கொடுத்திருந்தார். அதே போல நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் மொத்தமாக கொழும்பு அணியினர் பெற்றுக் கொண்டார்கள் 228 ஓட்டங்களை பெற்றுக் கொண்டார்கள். 9 விக்கெட்டுகளை இழந்து 50 ஓவர்கள் நிறைவுக்கு வந்த நிலையில் காலி அணியுடைய பந்துவீச்சு பிரதியை நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் தனஞ்சய லக்ஷா 4 ஓவர்கள் பந்து வீசி 15 ஓட்டங்களை விட்டுக் கொடுத்து எந்த விதமான விக்கெட்டுகளும் இல்லை. அதே போல நாங்கள் துனித் வெல்லாலகே அணியினுடைய தலைவர் 9 ஓவர்கள் பந்து வீசி 43 ஓட்டங்களை விட்டுக் கொடுத்து 2 விக்கெட்டினை கைப்பற்றியிருந்தார். அகில தனஞ்சய 10 ஓவர்கள் பந்து வீசி 47 ஓட்டங்களை விட்டுக் கொடுத்து 3 விக்கெட்டினை கைப்பற்றியிருந்தார் என்பது குறிப்பிடத்தக்கக்கூடிய ஒரு விடயமாக இருக்கின்றது. அதே போல நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் பதிலுக்கு துடுப்படுத்தாடிய காலி அணியினர் 101 ஓட்டத்தினை மாத்திரமே பெற்றுக்கொண்டு 32.4 பந்து வீச்சு பிரதியில் சகல விக்கெட்டுகளை இழந்து கொண்டார்கள் என்பது குறிப்பிடத்தக்க. அடுத்த போட்டியாக இடம்பெற்ற போட்டி ஜப்னா அதே போன்று தம்புள்ள அணிகளுக்கான போட்டி இடம்பெற்றது. இந்த போட்டியிலே முதல்ல துடுப்படுத்தாடிய ஜப்னா அணியினர் மொத்தமாக 312 ஓட்டங்களை பெற்றுக் கொண்டார்கள். 7 விக்கெட்டுகளில் இருந்து 50 ஓவர்கள் நிறைவுக்கு வந்த நிலையில் என்பது குறிப்பிடத்தக்க. ஜப்னா அணி சார்பாக நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் ரோன் சந்திரகுப்தா 72 ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார். 68 பந்துகளுக்கு 10 4 ஓட்டம் 2 6 ஓட்டம் அடங்கலாக. அதே போல நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் எம்மவர் விக்கெட் காப்பாளர் முகமது சமாஸ் மிகச்சிறப்பான முறையிலே துடுப்படுத்த ஆடியிருந்தார். 112 ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார் 86 பந்துகளுக்கு. இதுதான் அவருடைய 50 ஓவர் அதிகபட்ச ஓட்ட எண்ணிக்கை என்பது குறிப்பிடத்தக்கக்கூடிய ஒரு விடயமாக இருக்கின்றது. 86 பந்துகளை சந்திச்சு 112 ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார். 9 4 ஓட்டம் 5 6 ஓட்டம் அடங்கலாக என்பது குறிப்பிடத்தக்க. அதே போன்று லஹிரு மதுசங்க அணியினுடைய தலைவர் 3 ஓட்டங்களை பெற்று ஆட்டமிழந்து வெளியேறியிருந்தார். அதே போன்று சம்பக்குட்டி 58 ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார். 32 பந்துகளுக்கு 4 4 ஓட்டம் 3 6 ஓட்டம் அடங்கலாக என்பது குறிப்பிடத்தக்க. மொத்தமாக ஜப்னா அணியினர் பெற்றுக் கொண்டார்கள் 312 ஓட்டங்களை பெற்றுக் கொண்டார்கள். 7 விக்கெட்டுகளில் இருந்து 50 ஓவர்கள் நிறைவுக்கு வந்த நிலையில் என்பது குறிப்பிடத்தக்கக்கூடிய ஒரு விடயம். அதே போல நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் தம்புள்ள அணியினுடைய பந்துவீச்சு பிரதியை நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் சமிந்து விஜயசேகர 7 ஓவர்கள் பந்து வீசி 70 ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்து ஒரு விக்கெட்டினை கைப்பற்றியிருந்தார். அதே போன்று கயன விக்ரமசிங்க 10 ஓவர்கள் பந்து வீசி 36 ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்து 2 விக்கெட்டினை கைப்பற்றியிருந்தார் என்பது குறிப்பிடத்தக்கக்கூடிய ஒரு விடயமாக இருக்கின்றது. பதிலுக்கு துடுப்படுத்தாடிய தம்புள்ள அணியினர் 242 ஓட்டங்களை பெற்றுக் கொண்டார்கள். 42.2 பந்து வீச்சு பிரதியிலே சகல விக்கெட்டுகளையும் இழந்து கொண்டார்கள் என்பது குறிப்பிடத்தக்கக்கூடிய ஒரு விடயமாக இருக்கின்றது. அதே போன்று தம்புள்ள அணியினுடைய துடுப்பாட்ட வீரரை நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் துடுப்பாட்ட பிரதியை நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் கயன வீரசிங்க 84 ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார் 83 பந்துகளுக்கு. அதே போன்று புலிந்து பெரேரா 47 பந்துகளுக்கு 49 ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார். அதே போன்று சமிந்து வீரசேகர் எந்த விதமான ஓட்டங்களும் பெறாத நிலையிலே ஆட்டமிழந்து வெளியேறியிருந்தார் என்பது குறிப்பிடத்தக்க விடயம். இதிலே ஜப்னா அணியினுடைய பந்துவீச்சு பிரதியை நாங்கள் கண்டிப்பாக பார்க்க வேண்டும். காரணம் எம்மவர் ஒருவர் மிகச்சிறப்பான முறையிலே பந்து வீசியிருந்தார் என்பது குறிப்பிடத்தக்கக்கூடிய ஒரு விடயமாக இருக்கின்றது. தீசன் விதூசன் அண்மை காலமாக இடதுகை சுழல் பந்து வீச்சாளர் இலங்கையிலே அடுத்தபடியாக விஜயகாந்த் வியாசனுக்கு பதிலாக அடுத்தபடியாக இலங்கை அணிக்குள் இப்ப வரப்போகிறார் அப்ப வரப்போகிறார் என்பதாக எதிர்பார்த்த தீசன் விதூசன் 10 ஓவர்கள் பந்து வீசி 59 ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்து 3 விக்கெட் பிரதியினை கைப்பற்றி இருக்கின்றார் என்பது குறிப்பிடத்தக்க. அந்த தம்பிக்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். இதே போன்று அவர்கள் மீண்டும் மீண்டும் ஒவ்வொரு போட்டியிலும் பிரகாசித்து இலங்கை தேசிய அணியினுடைய கதவை தட்ட வேண்டும் என்பதாக நான் கேட்டுக்கொள்கின்றேன். அதே போல நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் இந்த போட்டியிலே வெற்றியடைந்து கொண்டார்கள் ஜாப்னா அணியினர் வெற்றி வாகை சூடிக் கொண்டார்கள் என்பது குறிப்பிடத்தக்க. இந்த போட்டியிலே, அதாவது இரண்டாவது போட்டியிலே ஜப்னா தம்புள்ள அணிகளான போட்டியிலே ஜப்னாவிலே தான் எம்மவர்கள் இருவர் சிறப்பான முறையிலே பிரகாசித்து அட்டகாசமான முறையிலே துடுப்படுத்தாடி பந்து வீசிக் கொண்டிருக்கின்றார். எனவே இவர்கள் மிகச் சிறப்பான முறையிலே ஒவ்வொரு போட்டியிலும் துடுப்படுத்தாடி இலங்கை தேசிய அணிக்குள் வர வேண்டும். அதே போன்று தேர்வுக்குழுடைய கதவை தட்டி நாங்களும் இருக்கின்றோம், எங்களையும் அணிக்குள் இணைத்துக் கொள்ளுங்கள் என்பதாக அவர்களுடைய ஒவ்வொரு பெர்ஃபார்மன்ஸும் அமைய வேண்டும் என்பதாக கூறி இதே போன்று மற்றொரு சுவாரஸ்யமான காணொலியோடு உங்கள் அத்தனை பேர்களையும் சந்திக்கின்றேன். அதுவரைக்கும் விடைபெற்றுச் செல்லும் நான் ஆர்ஜே ஆசிர். வணக்கம் நேர்களே.